Hi families, welcome back to our channel.
Hi families, welcome back to our channel. நீ ஹாய் சொல்லியா?
Raghu. இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
எங்கே யாராக போகிறோம்?
கோயிலுக்கு. இல்லையா, திருவண்ணாமலைக்கு போகிறோம்.
கோயிலுக்கு போகிறோம்.
இன்றைக்கி வந்து மூணாவது சனி.
முத்தம் கொடுத்துறாங்களுக்கு
மூணாவது சனினால இன்றைக்கி நாங்கள் திருவண்ணாமலைக்கு போகிறோம். 5 மணிக்கெலாம் போகணுன்னு பார்த்தோம். மணிக்கு போய் 7:30 ஆச்சு. கூட்டமாக இருக்கான். ஓகே, நாங்கள் போய் பார்த்துட்டு ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சுன்னா வெளியில் இருந்த மணி
சாமி கும்பிட்டுட்டு வரோம். எதுக்கு திருவண்ணாமலை போகிறோம் ரீசன் வேணாமா? நம்ம ஊருக்காரங்கள பார்க்குறவங்களுக்கு தெரியும், வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு.
புரட்டாசி சனிக்கு தானே போவாங்க.
அதை அவங்ககிட்ட சொல்லு.
அதான் புரட்டாசி மூணாம் சனி இன்னைக்கு. அதனால் நாங்கள் போகிறோம். போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வந்துடுவோம். நேராக போயிட்டு வருமா? வாங்க வாங்க சொல்லு, வாங்க வாங்க. ஓகே ஃபேமிலிஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பாய் சொல்லு.
நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
எப்படி சாமி கும்பிடணும்னு சொல்லு.
இப்படி கும்பிடணும் சாமி. சரியா?
ஓகே ஃபேமிலிஸ், வாங்க நம்ம போய் அங்கே போய் பார்க்கலாம். அங்கே போய் சாங் எதுவும் வந்தால் இது பண்ண முடியாது, கூட்டத்துலேயும் சரியாக பேச முடியாது. ஃபுல்லாக நான் உங்களுக்கு கவர் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ க்ரௌட் இருக்குன்னு பாருங்கள். நிறையா ஊர்லேருந்து வந்து சாமி கும்பிடுவாங்க.
அதே மாதிரி எங்கள் வீடை கிராஸ் பண்ணி தான் பஸ் எல்லாமே போகும். நம்ம புரட்டாசி சனினாலே இந்த பக்கம் தான் பஸ் எப்பயுமே போகும்.
ஆமாம்,
பஸ்ஸு அடிக்கிறதுக்கு அப்படியே போய்கிட்டே இருக்குது. பின்னால் பின்னால் ரொம்ப க்ரௌடாக தான் போகிறாங்க எல்லோரும். ஓகே, எப்படி இருக்குன்னு போய் அங்கே போய் விட்டு பார்க்கலாம். ஓகே ஃபேமிலிஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வாங்க போகலாம்.
எவ்வளோ கூட்டம். அங்கே மேலே கூடி மேலே படி ஸ்டெப்பே இருக்கணும்.
ஆமாம்,
மாலை வாங்கிட்டோம். போயிட்டு சாமி கும்பிடலாம். அங்கே குளம் இருக்குமே.
கொஞ்சம் நின்று வாங்க. ஏமா ஏமா தள்ளாதீங்க, நின்று வாங்க. அது இறக்கம், கீழே சாஞ்சிருவீங்க.
இப்போ நாங்கள் குளத்துக்கு போகிறோம். வீடியோ எடுக்கலாமா?
இறக்கம், கீழே சாஞ்சிருவீங்க.
அதெல்லாம் நடக்கலாம்.
தள்ளாதீங்க, நின்று போங்க. ஏமா நின்று போங்கம்மா, ஏன் தள்ளுறீங்க?
அங்கே உள்ளே போகக்கூடாது போல குளத்து சைடு.
தள்ளாதீங்க, அப்புறம் கீழே கவுந்துருவீங்க.
எதுக்குள்ள
உள்ள
அது கீழே இறக்கம்.
தான் போகிறோம் ஃபேமிலிஸ். ஸ்டெப்பில் ஏறி இதான் மொதல் பார்ட்.
படிக்கட்டு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ராகவ்,
இன்னும் 3 ஃப்ளோர் இருக்கும். இது ஒன்று, இன்னொன்று இருக்கும், அதுக்கப்புறம் இன்னொன்று.
ஆமாம், 3 ஃப்ளோர், 2வது ஃப்ளோர், ட்ரெஸ் ஃப்ளோரு ஒன்று பார்த்துருக்கேன்.
ஏய் இல்லை, ஸ்டெப்பு சொல்கிறேன் நான்.
இங்கே பாரு, சீலக்காரியம்மா
இதெல்லாம் பாறையாக இருக்கும்.
நாகம்மா
போகிறதுக்கு கூட்டத்தை பாருங்க. அங்கே அங்கிட்டு வர்றதுக்கு ஆளுங்களே இல்லை. அங்கிட்டு அப்படி இப்படி சுற்றி விட்டுறாங்க போல.
அங்கே போகிறாங்க பாரு.
அங்கிட்டா
அதோ அம்மாங்க.
ராகவ் அம்மா பாரு.
என்னையா
அப்பா கூட்டம் பாருங்க, பாறைய பிள்ளைங்கெல்லாம் எப்படி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க.
ஜாஜாவா
அதான்
பனி மூட்டமாக இருக்கு.
ஃபேமிலிஸ் எவ்வளோ.
நம்ம டோக்கன் எடுக்க மறந்துட்டோம் சொல்லி வேற கூட இடைஞ்சல் படுத்தாதீங்க. நீங்க மேல கூட போய் டோக்கன் எடுக்கலாம்.
ஆனால் மற்ற டேஸ் வந்தோம்னா ஆளே இருக்க மாட்டாங்க.
பாருங்க, கூட்டம் அதிகமா இருக்கு, கூட்டம் அதிகமா இருக்கு.
ஆ சார்ஜா காணாம்.
கிராஸ் பண்ணி கூட்டத்தை கிராஸ் பண்ணி வந்தாச்சுன்னாவா.
போயிட்டு காட்டினா தெரியும்.
இங்கே வந்து ராமம் போடுவாங்க. வீடு எங்க ராமம்
ராமரா மேலே வா, பேசிட்டு வா.
எப்போ ஓவர் க்ரௌடு. இன்னும் மேலே வேற ஒரு மேலே தான் சாமி இருக்குது. நாங்கள் போகணும், போயிட்டு பார்க்கலாம்.
பேக்கில் சைடில்
இங்கே பாருங்க, குளு குளுன்னு இருக்கு. அப்பா வெக்க என்ன. எப்படியோ ஸ்டெப்பில் மேலே வந்துட்டோம். கூட்டத்தை பாருங்க.
இங்கே பாரு, கிரிக்கெட்டர் எப்படி போடுவாரு பாரு.
பக்கத்துல போயிட்டோம். ஃபேமிலி சாமி கும்பிட்டு வந்தாச்சு. படியில இறங்கிக்கிட்டு இருக்கோம். இங்க பாருங்க இன்னும் எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு. அங்க சாமி கும்பிடுறதுக்குன்னு
பக்தர்களுக்கு காவல்துறை அன்பான வேண்டுகோள், இந்த கூட்டம் அதிகமா இருக்கு.
ஆமா, அங்கே கூட்டம் இருக்காதுமா.
பக்தர்கள் தாங்களும் அன்பு
என்ன தங்கம் பாப்பா?
எவ்வளவு
சரி, வந்து வந்து ஒரு பாப்பா இருக்கு பாரு.
உங்க கழுத்துல செயின் போட்டிருப்பீங்க, கையில பர்ஸு செல்போன் எல்லாம் கொண்டு வந்திருப்பீங்க.
எல்லா பாப்பாவும் அழுவுதியா?
எப்படியோ சாமியை உள்ள போய் கும்பிட்டுட்டு வந்தாச்சு.
சட்டை சுதந்திரம் ஆயிடுச்சு.
நாங்க மீண்டும் மீண்டும் தெரிவிக்கிறோம், அடிக்கடி சொல்றோம், யாரும்.
தொடர்புக்கு 9498101493, 9498101494
இங்க பாரு கூட்டம் இங்க வரையும் இருக்கு.
சாமியை கும்பிட்டு கீழே
மற்றும் 9498101495. இப்படிக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் நகர் காவல்துறை, போக்குவரத்து காவல்துறை, குற்றப்பிரிவு காவல்துறை மற்றும் திருவண்ணாமலை கோவில் நிர்வாகம்.
பாருங்க, எப்படி பாதை போட்டிருக்காங்க, சருங்கலா போட்டிருக்காங்க. அவ்வளோதான், சாமி கும்பிட்டாச்சு. ராகவ் ராகவ் டயர்டாயிட்டான்.